வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம் இப்போ ஒரு சர்வே நம்பரில் அதிகபட்சமாக எவ்வளோ உட்பிரிவு எண் இருக்குதுன்னு பார்க்கலாம். இது ஏன்னா நம்ம DCS digital crop சர்வேக்கு ஒரு சர்வே நம்பரில் போனால் அதிகமாக டக்குன்னு பல்க் என்ட்ரி எப்படி போடலாம், ஏன்னா இப்போ அவசரப்படுத்துகிறாங்க, அதிகமாக எண்ணிக்கை எப்படி போடலான்றதுக்கு ஒரு சின்ன ஒரு முயற்சி தான். இதில் நீங்கள் நம்ம வியூ எக்ஸ்ட்ராக்டில் போய் ஏரிக்கில் போயிட்டு கெட் ஏரி கொடுங்க. ஓல் ஏரி கொடுத்து வந்தவொடனே select all copy, select all, control A control C கொடுத்துங்க. எக்ஸலில் போயிட்டு ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்டிங்னு இருக்கு பாருங்கள். எல்லாம் பேஸ்ட் ஆஸ் வேல்யூன்னு இருக்கும். இது பழைய விஷயம்னா இருந்துச்சுன்னா அதை பண்ணிங்க. அப்புறம் இந்த 18லேருந்து 1 வரைக்கும் செலக்ட் பண்ணி டெலிட் கொடுத்துருங்க. அப்புறம் இதே மாதிரி சீலேருந்து கூட எதுவுமே நமக்கு தேவையில்லை, இது வரைக்கும் இதெல்லாம் என்ன இப்போதைக்கு தேவையில்லை, அதனால டெலிட் பண்ணுறேங்க எதுவுமே. அப்புறம் ஏபிஏ செலக்ட் பண்ணி டேட்டாவில் போய் ஃபில்டர் போடுங்க. இதுலேயும் லாஸ்ட்டில் வந்து உட்பிரிவு எண்ணு பிளாங்க்ஸ்னு இருக்கிறது எடுத்துருங்க. இப்போ நமக்கு சர்வே நம்பர் உட்பிரிவு எண் வரைக்கும் இருக்கிறது எல்லாம் வந்துடும். இதை அப்படியே காப்பி பண்ணி இன்னொரு ஷீட்டில் பேஸ்ட் கொடுங்க. கொடுத்துட்டு லாஸ்ட் வரைக்கும் போய் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு மொத்தம் இருக்கிற உட்பிரிவு எண்ணுடைய எண்ணிக்கை. அதாவது ஒன்று கழிச்சுக்கணும், மேலே எட்டரை இருக்கிறதுனால 1760. ஓகேங்களா? இப்போ இதில் எதில் அதிகமான உட்பிரிவு எண் இருக்குதுன்னு பார்க்கறது எங்கன்னா ஒரு இடத்துல கிளிக் பண்ணி இன்சர்ட் பைவட் டேபிள் கொடுத்தீங்கன்னா அந்த டேபிள் ரேஞ்சு ஃபுல்லாக வந்துடும். நியூ ஒர்க் ஷீட் கொடுத்துங்க. இதில் புல எண்ணை எடுத்து ரோலை வச்சுங்க. அதே புல எண்ணை எடுத்து இங்கே வச்சிங்கன்னா கவுண்ட்டில் அது காட்டும். ஓகேங்களா? இப்போ வந்தவொடனே இதில் போயிட்டு மோர் ஷார்ட் ஆப்ஷனில் டிசெண்டிங் கொடுத்துட்டு கவுண்ட் ஆஃப் கொடுத்தீங்கன்னா எந்த சப்டிவிஷன் நம்பரில் அதிகமான கவுண்ட் இருக்குதுன்னு, அதிகமான உட்பிரிவு எண் இருக்குதுன்னு இதில் தெரியும். ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் முதல்ல அதிகமான உட்பிரிவு எண் இருக்கிற புல எண்களுக்கு போய் முதல்ல போட்டு கொஞ்சம் நெருக்கடி வந்துச்சுன்னா அதிக எண்ணிக்கையை காட்டலாம். நன்றி, வணக்கம்.